வடலூர் தலைமைச் சங்கத்தில் நான் எந்த பதவியிலும் இல்லை. அதேபோல வடலூரில் கட்டப்படவிருக்கும் சர்வதேச மையத்திற்கும் எமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரர் திரு ஜெயராஜமூர்த்தி TNTV Tamil ஊடகத்திற்கு பின்னூட்டம் வழியாக விளக்கம் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக TNTV Tamil ஊடகத்தினுடைய யூடியூப் சேனலுடைய பின்னூட்டத்தில், வடலூர் தலைமைச் சங்கத்தில் நான் எந்த பதவியிலும் இல்லை, உறுப்பினர் கூட கிடையாது. என்மேல் உள்ள அன்பாலும் எமது பணிகளாலும் என்னை கௌரவ ஆலோசகராக முதலில் போட்டிருந்தனர். பின்னர் அந்த பொறுப்பிலிருந்து எடுக்கச் சொல்லி பல மாதங்கள் ஆகிவிட்டன. அப்படி இருந்தும் என்னை பற்றி அவதூறுகளை பரப்பி வருதல் வருத்தப்பட வைக்கிறது. நான் வள்ளலார் அன்பர் மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட், பெரியாரிய சிந்தனையாளர், பகுத்தறிவு கலந்த ஆன்மீகவாதி, இலக்கியவாதி, புத்தர், ஓஷோ இவர்கள் மீதும் பற்றுக்கொண்ட சிந்தனையாளன். எமக்கிருக்கும் அரசு அலுவல் பணியாலும் பட்டிமன்ற பேச்சு பணிகளாலும் இதற்கெல்லாம் நேரமில்லை. என்னை விட்டுவிடுங்கள், என்னை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். 25 ஆண்டுகளுக்கு மேலாக வள்ளலாரை பேசி வந்தவன். பிரான்சில் பாரிஸ் வரை சென்று சன்மார்க்க உரை நிகழ்த்தியவன். தமிழகத்தின் பல ஊர்களில் அருட்பாவை முழங்கியவன். மலேசியாவில் மரணமிலா பெருவாழ்வு பற்றி 1.5 மணி நேரம் ஆய்வு செய்து பேசியவன். 3 புத்தகங்கள் வள்ளலாருக்காக எழுதியவன். ஆனால் சர்வதேச மையம் என்பதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. இவ்வாறு திரு ஜெயராஜமூர்த்தி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.